வணக்கம் உறவுகளே, நான் வந்து இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட கடைக்கார பொஸ்ஸுன்ற தென்னங்காணிக்கு வந்திருக்கிறேன். என்ன காரணம்னு சொன்னால் தேங்காய் கொடுக்க வந்திருக்கிறேன். இப்போ வந்து தேங்காய் வந்து சடுதியாக விலை குறைஞ்சிட்டு. இப்போ வந்து முதல் வந்து 150 ரூபாக்கெல்லாம் தேங்காய் எடுத்துகிட்டு இருந்தவங்க இப்போ வந்து 100 ரூபாக்கே எடுக்கிறது சரியான ஒரு அரிதாக போச்சு. என்ன காரணம்ன்றதை வாங்கோ வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
ஒரு 50 தேங்காய் தரட்டா என்ன சாரதோ?
தயான இளநீ கொண்டு பிடுங்குங்க. தம்பி, உங்களுக்கு வேணுமுடா? ஆ, அவைகளுக்கு பிடுங்கி போட்டு 300 ரூபா படி கணக்காக முடிப்போமே. 300 ரூபா படி இளநீ காசு எடுப்போம். தேங்காய் தான் 100 ரூபாக்கு எடுக்கிறீர்கள், இளநீ என்றா 300 ரூபாவே. இங்கே பாருங்க உறவுகளே, இவங்க செய்து வச்சுக்கிற வேலையை. தேங்காய் பிடுங்க கொண்டு வந்தா இங்கே ஓலை கட்டி விட்டுருக்கிறார். உண்மையிலே என்ன செய்யணும்னு தெரியாது. மரம் ஃபுல்லாக கொட்டு. இந்த தம்பி இருக்க கிட்ட காட்டு. இங்கே இந்த மரத்தை தான் கொட்டு ஓலை கட்டி விட்டுருக்கா. எங்க எங்கே பிடிக்கிறவங்க கீழே வாங்க, கீழே வாங்க, இருக்குண்டாக்கி உங்களுக்கு. இதான் பாருங்க, இங்கே இங்கே இந்த மரத்துக்கு போய் ஓலை கட்டியிருக்கு தேங்காய் அப்படிங்கிறாண்டு. நீ எனக்கு பார்த்தா நீ வட்டில்லாத மரத்துக்கெல்லாம் ஓலை கட்டுவ, ஓலை கிடாக்கு. சே, இதை பாருங்க, ஒரு களைக்குதாம். களைக்குதே என்ன களைக்குதே? உன்ன காட்டையில் நீ வெட்டு, சும்மா தரமாக வெட்டி தரல நீ.
ரைட். இது சொல்கிறது என்னன்னு சொன்னால், அந்த மாமா இருக்கிறார்கள் தின்னக்கூடாதுன்னு சொல்கிறா. அப்படியே? அப்படியேடா? எனக்கு தாய் மாமா இருக்குது, வேண்டாம். எனக்கு தாய் மாமா, நாய் மாமா எல்லாம் இருக்கு. தம்பி கொடுங்க. ரொம்ப நாள் இல்லை அப்படிங்கண்ணே. தேங்காய் ஏற்ற போகிறாங்களே, ஏற்றி கொடுத்துட்டு வீட்டாக போகிறது தான் வேலை. இனி நீங்கள் ஏற்றுங்கோ.
8, 9, 10, 12, 14.
உண்மையிலேயே பாருங்க, தயவு செய்து இங்கே பாருங்க, இங்கே இது நிலம், இங்கே எட்டி தொடக்கூடிய அளவில் கிடக்குது. இதுக்கு ஏறி நிற்கிற என்ன பழக்கம் தயார்னது? ரெண்டு காய், மூன்று காய், பரவாயில்ல, ஏறத்தான் வேணும். ஒரு 10 காய் வந்தாலும் 1000 ரூபா. ஓகே, 100 ரூபா பிடுங்கு காசு. ஓகே, பரவாயில்ல தயாண்ணா, நன்றியா. ஆனால் இறங்க பார்ப்போம். இளநியப்பா அது குடிக்க போறீங்களா? நிமித்தி வச்சு விட்றேன் பாருங்க. ஓகே உறவுகளே, எப்படின்னு சொன்னால் தேங்காய் எல்லாம் கொடுத்து அனுப்பியாச்சு. எந்த வாகனத்துக்கு ஒரு 50 காய் எங்களுக்கு கறிக்கு கொண்டு போக போகிறேன். எந்த அவான்ஸில் ஏற்றி கொண்டு போக போகிறோம். ஓகே.